வணக்கம் shrini tailor. ஒரு கல்யாண பொண்ணுக்கு leganga blouse தைச்சேன். ப்ளவுஸ் தைச்சிட்டு அவங்க அதுலேயே பெல்ட் கேட்டிருந்தாங்க. நெட் ஃபேப்ரிக் உள்ளே வந்து சாட்டின் கொடுத்து சாட்டினுக்கு மேலே நெட்டை கொடுத்து இதே போல் பெல்ட்டு தைச்சிக்கிட்டேன். பிளெயினாக இருந்துச்சு. நம்ம ப்ளவுஸ் கிளாத்தில் அங்கங்கே ஒரு பேட்ச் வந்து நம்ம கட் பண்ணியிருக்க இடத்துல மிச்சம் இருந்துச்சு. அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு ஒரு அஞ்சு பேட்ச் கட் பண்ணிவிட்டு இதே போல் மேலே வச்சு தைச்சிக்கிட்டேன். இது நெட் கிளாத்துங்கிறதுனால நம்ம அப்படியே எம்ப்ராய்டிங்கை சுற்றி கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு தைச்சிக்கலாம். நமக்கு அது பிஞ்செலாம் வராது, அப்படியே தான் இருக்கும். அப்புறமா நான் என்னோட ஷாப்பிங் வீடியோவில் இந்த ஸ்டோன் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்டோனை ரெண்டு பக்கமும் தைச்ச பிறகு தான் இது பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருந்துச்சு. எனக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் எலாஸ்டிக் கொடுத்துட்டேன் அட்ஜஸ்டபிளுக்காக. அப்புறமா அதில் நம்ம ப்ளவுஸ்க்கு வைக்கிற மாதிரியே டபுள் குக் வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வேர் பண்ணிக்கிறதுக்காக நாலு ஐக்கன் கட்டிக்கிட்டேன். இதுதான் நான் தைச்ச leganga blouse. இதுக்கு தான் நம்ம அந்த பெல்ட் தைச்சிருக்கோம். பெல்ட் போட்ட அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.